பசுமை தமிழ்நாடு இயக்கம் காலநிலை மாற்றத்தால் மாறிவரும் இயற்கைச் சூழலை பாதுகாக்கவும் பல்லுயிர்களின் சிறந்த வாழ்விடமாக இம்மண்ணை நிலைநிறுத்தவும் தொலைநோக்கு பார்வையோடு துவங்கப்பட்ட முதன்மை திட்டம்தான் பசுமை தமிழ்நாடு இயக்கம். இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபத்து நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று தொடங்கி வைத்தார்கள். அடுத்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் காடு மற்றும் மரங்களின் பரப்பளவை இருபத்து மூன்று புள்ளி ஏழு சதவீதத்திலிருந்து முப்பத்து மூன்று சதவீதமாக உயர்த்தி பசுமை போர்வையை விரிவுபடுத்துவதே இவ்வியக்கத்தின் முக்கிய நோக்கம். பசுமை தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்து மூன்றாம் ஆண்டில் நடவு செய்ய நிர்ணயிக்கப்பட்ட இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் மரக்கன்றுகள் என்ற இலக்கை தாண்டி பொதுமக்கள் மற்றும் பல துறைகளின் ஆதரவுடன் மூன்று கோடியே பதினான்கு லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரே நாளில் ஆறு லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டு அதில் எண்பத்தோராயிரம் மரக்கன்றுகள் அறுபத்து நான்கு கிலோமீட்டருக்கு சாலையோர பகுதிகளில் நடப்பட்டுள்ளன. கொடைக்கானல் கோட்டத்தில் சீகை மரங்கள் அப்புறப்படுத்தப்பட்டு ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து நானூறு மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டு பலமிழந்த நிலப்பரப்பில் வெற்றிகரமாக சுற்றுச்சூழல் மீள் உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் பசுமையாக்கும் நடவடிக்கைகளில் இதுவரை ஆயிரத்து நானூற்று பதிமூன்று அரசு துறைகள், நூற்று நாற்பத்தி மூன்று அறக்கட்டளைகள், நூற்று முப்பத்தி எட்டு அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் ஐந்தாயிரத்து நூற்று இரண்டு பதிவு செய்யப்பட்ட தன்னார்வலர்கள் இணைந்துள்ளனர். நாற்றங்கால் மற்றும் தோட்ட வேலைகள் மூலம் உள்ளூர் சமூகங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக மூன்று கோடியே நான்கு லட்சம் மனித நாட்கள் பசுமை வேலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. மக்களை பசுமை தமிழ்நாடு இயக்கத்தோடு இணைக்கவும் இணைய வழியாக மரக்கன்றுகளை பெறவும் W W W dot green T N mission dot com என்ற வலைத்தளம் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கு நாற்றுகள் வழங்குவது தொடர்பாகவும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் கோரிக்கைகள் மற்றும் குறைகளை நிவர்த்தி செய்ய ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு மூன்று நான்கு என்ற கட்டணமில்லா சேவை எண் ஏற்படுத்தப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது. இவ்வாறாக பசுமை தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த உயரக மரங்களான சந்தனம், செம்மரம் மற்றும் ஈட்டி போன்ற மரங்களை வளர்க்க விவசாயிகள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இதன் மூலம் வனப்பகுதியில் வசிக்கும் பழங்குடியினர் விவசாயிகள், கிராம மக்கள் தங்கள் வருமானத்தை பெருக்க இத்திட்டம் உதவுகிறது. அது மட்டுமின்றி மரங்களை பெருக்கி வனங்களை உருவாக்குவதன் மூலம் இரண்டாயிரத்து முப்பது முப்பத்தி ஓராம் ஆண்டுக்குள் தமிழ்நாடு மாநில வனம் மற்றும் மரப்பரப்பில் ஐம்பது முதல் அறுபது மில்லியன் டன் கார்பன் மடுவினை உருவாக்கும் மாநில திட்டத்திற்கு இந்த பசுமை தமிழ்நாடு இயக்கம் உறுதுணையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை.
வனங்கள் நிறைந்த மண், வளங்கள் செழித்த பூமி. மண்ணிற்கேற்ற மரங்களை நடுவோம். பசுமை தமிழ்நாடாக நம் மாநிலத்தை மாற்றுவோம்.